யார் முக்கியமானவங்க வந்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லிவிட இல்லை சாமி. ஆ
வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னா பத்தியா, அந்த விஷயங்கள் தான் என் மனசுக்குள்ள இன்னுமே ஒரு மாதிரி
ஆ அது சொல்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு யாருக்கும் எந்த தகுதியுமே இல்லை.
யாருக்குமே தகுதி கிடையாது.
ஆமாம்,
இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் இருக்குது.
நல்லா டீட்டெயிலாக சொல்லணும்
அடுத்த வீடியோல பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சாமி.
ஏமா
காலையில் இந்த விறுவிறுப்பில் இந்நேரத்தில் இங்கே எதுக்கு வந்த?
அதான் நேற்று மழை பெஞ்சது இல்லை, எல்லாம் மாடி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
ஆ ஆமாடப்பா. ஆ ஆ
அதுக்கு தான் குச்சி விட்டு எல்லாத்தையும் இப்போ தான் தண்ணி தள்ளி விட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா, என்னடா விறுவிறுப்பாகவும் இருக்குது. நேற்று அவ்வளோ பெரிய மழை திடீர்னு.
இருந்தா அப்படிங்க, மழைன்னா மழை, அப்படி ஒரு மழை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ எவ்வளோ தண்ணி நிற்கிது.
ஆ அதான் தள்ளி விட்டுருக்கேன். இனி மறுபடியும் போய் போய் தள்ளி விட்டே இருந்தா தண்ணி எல்லாம் கீழே போகும்.
ஆ ஆமாம், அந்த தண்ணி பூரா கீழே போகும்.
ம்
சரி சாமி, நம்ம வீடியோ போட்டோமில்ல, யாராவது யார் முக்கியமானவங்க வந்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லிவிட இல்லை சாமி. அவங்க வேறு என்ன அம்மா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை மறுபடியும் பேசுவாங்களடா.
அது இல்லை, கரெக்ட் கரெக்ட். ஆக்சுவலாக அது சொல்ல பாப்பு தான் வந்திருந்தா.
ம்
பாப்பு வந்ததை தாண்டி அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸு, ஒரு சந்தோஷம்.
ஆமாம், சந்தோஷம்.
அதை தாண்டி அப்பாவும் வந்திருந்தாங்க. என்னன்னா எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பா பாப்பு வர வரதும் தெரியாது, வந்ததும் தெரியாது.
வர எப் வருவாங்கன்னு தெரியாது.
சாயங்கால நேரம் நான் என்னோட ரூமில் இது லேப் அந்த ஒர்க்கில் இருந்தப்போ பார்த்தா திடீர்னு டாமி குட்டி குடு குடுன்னு ஓடி போய் கேட்டுக்கிட்டு போய் என்னமோ தொத்தி வாலாட்டிகிட்டு இருந்தான்.
ம் ஆ
காலிங் பெல் அடிக்கல. அம்மா பால் காஃபி குடிக்கிறதுக்கு கிச்சனில் இருக்காங்க.
காப்பி வைக்கலான்னு பால் அப்போ அடுப்பில் ஊற்றுறேன்.
நான் இப்படியே பார்த்துட்டு அந்த இவன் எதுக்குறா போய் கேட்டுக்கிட்ட ஆடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சரி எதுக்கும் ஒரு டவுட்டுக்கு எந்திரிச்சு போனேன்.
ம்
அவள் ஹைட்டுக்கு கேட்டு மறைச்சிருச்சுங்க, அவன் நின்னதே தெரில.
ம் ம்
நான் நடந்து யா எதுக்குறா வாடா வாடான்னு டாமின்னு போயிட்டு இருக்கேன். திடீர்னு பாப்பாயா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டோம்னா எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பாப்பாயாவா, யாரா இந்த சொ இதை சொல்றது அப்படின்னு பார்த்தா மறுபடியும் பாப்பாயான்ட்டு கொஞ்சம் நவுந்து வந்தேன்னா பாப்பு பார்த்தோன்னா ஷாக்கா, ஒரு சைடு ஷாக்கு, ஒரு சைடு சர்ப்ரைஸு, ஒரு சைடு சந்தோஷம், ஒன்றும் முடியல. அப்புறம் அங்கேருந்து மா பாப்பு வந்திருக்காமான்னு அவன்
பாலை காய்ச்சிருக்கு. இவன் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பாப்புவாது வர போகிறாள், இவன் வேற என்னமோ சொல்கிறானேன்னு எனக்கு நம்பவே இல்லைங்க.
அப்புறம் இல்லைம்மா இல்லைம்மா பாப்பு வந்திருக்காமான்ட்டு அப்புறம் போய் பார்த்தா பாப்பு தான் வந்திருந்தா. ஆக்சுவலாக அவள் இங்கே வர பிளான் இல்லை. அதாவது எங்கள் அப்பாவோட அம்மாவையும் தங்கச்சியும் பார்க்கறது தான் வந்தது. வந்துட்டு அப்படியே கிளம்புற மாதிரி இருந்தது. அப்புறம் அப்பா தான் சத்தம் போட்டு இல்லை அங்கே அவங்க ரெண்டு பேரும் பார்க்காம ரொம்ப ஏக்கத்தில் இருக்காங்க, வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தான் கூப்பிட்டு வந்துட்டாரு.
ஆமாம்.
ஸோ வந்தா ஒரு ஒன்றரை நாள் இருந்தா சந்தோஷமா எவ்வளோ எங்களால் முடியுதோ எவ்வளோ எங்கள் அவளை ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாமே அவளுக்கு முடிஞ்சதை பண்ணோம்.
ம்
கேட்டோம் பாப்பு ஹாப்பியான்னா ஐயோ நல்லா சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு.
ம்
அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க,
ம் இந்த பார்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்.
பார்க் கூப்பிட்டு போனது அந்த குட்டி வாய்க்காலுக்கு.
வாய்க்காலுக்கு வாய்க்கால் பார்த்தோன்னா தண்ணிக்குள்ளே இறங்கி ஆட்டமாக ஆடுனா அவளுக்கு.
ஆமாம். ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்க போய் பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன்றரை நாள் வந்து சந்தோஷமாக இருந்து திருப்பி அனுப்பி விட்ருக்குறோம். உனக்கு பாப்பு வந்துட்டு போனது ஹாப்பி தானே?
அச்சோ, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவ வருவாளா வருவாளான்னு ஏங்கிட்டு இருந்தேன். எத்தனை மாதம் கழிச்சு வந்தா.
இந்த இந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு இதை வச்சு இன்னும் ஒரு அடுத்து எப்போ வராலோ அது வரைக்கும் இந்த ஹாப்பினஸை வச்சு தாக்கு பிடிச்சிருவோம்.
ம். ஆமாம்மா, எனக்கு அதே இன்னும் அது வர வரைக்கும் அவள் வந்ததை போனது அதுவே நினச்சிட்டே.
ஆமாம், அந்த ஞாபகங்களே எங்களுக்கு தாக்கு பிடிச்சிருவோம்.
சரி, அவள் வந்து வந்துட்டு போன ஒரு ஒன்றரை நாள் ஒன்றரை நாள் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீ ஏன் சோகமாக இருக்கிற? எனக்கு அதுதான் எனக்கு புரியல. அவள் வந்தது உனக்கு சந்தோஷம் தான்டா.
அவ போனதெல்லாம் சோகமா அதெல்லாம் இல்லைம்மா.
ஆ, அப்புறம் ஏன் அவ அது?
அதை அவ வரா போறா அது ஓகே, அது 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 இல்லை.
ஆமாம், அப்புறம் அவள் ஸ்கூலுக்கு போகணும், போய்த்தானே ஆகணும். ஆ
வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னா பத்தியா, அந்த விஷயங்கள் தான் என் மனசுக்குள்ள இன்னுமே ஒரு மாதிரி ஒரு நெருடல்னு சொல்லுவாங்க அந்த வார்த்தை, அந்த ஒரு இன்னுமே ஒரு ஹர்ட்டிங்காக இருக்கு.
ஆ அது எனக்கும் தான் இருக்குது.
அதுதான் அந்த ஹர்ட்டிங்கை தாண்டி இன்னும் எனக்கு மிகப்பெரிய கோபம் இருக்குது.
ஆமாம் சாமி, எனக்கு அது கோபம் இருக்குது. ஆனால் அது சொல்கிறக்கெல்லாம் அவங்களுக்கு யாருக்கும் எந்த தகுதியுமே இல்லை.
யாருக்குமே தகுதி கிடையாது.
எதுக்கு அந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க?
ஸோ இது பேஸ்ட் ஆன் அப்பா ரிலேட்டட். உடனே நீங்கள் எதையோ கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு யாராவது சொல்கிறேன் பாரு, எதுவுமே தெரியாமல் அதை பற்றி பேசவும் கூடாது.
ஆமாம்,
இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் இருக்குது.
நல்லா டீட்டெயிலாக சொல்லணும்.
அடுத்த வீடியோவில் பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. சும்மா என்னமோ எங்கள் வீட்டில் பக்கத்துலேயே வந்து இருந்த மாதிரி, இல்லை எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்து பார்த்த மாதிரிலாம் வந்து இஷ்ட இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஒவ்வொருத்தரும் இப்படி கமெண்ட் கொடுக்குறாங்க. ஆ
நான் அடுத்த வீடியோவில் நிறைய பேச வேண்டியது இருக்குது, பாருங்க, அப்போ தான் புரியும்.
ம்
அதை நான் என்ன விஷயங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, நான் வேலை இருக்கு, நான் கிளம்பு.
ம் சரி.